மாணவ மாணவியர் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு தமிழ் இயல் 1 எழுத்துக்களின் பிறப்பு இந்த பாடத்துல இருக்கக்கூடிய book back question answer பார்க்க போறோம். வாங்க நம்ம இப்ப வீடியோக்குள்ள போகலாம். மதிப்பீடு: சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்னாவது, உதடுகளை குவிப்பதால் பிறக்கும் எழுத்துக்கள். விடை உ மற்றும் உ. அடுத்து ரெண்டாவது, ஆயுத எழுத்து பிறக்கும் இடம். விடை தலை. மூணாவது, வல்லின எழுத்துக்கள் பிறக்கும் இடம். விடை மார்பு. நாலாவது, நாவின் நுனி அன்னத்தின் நுனியை பொருந்துவதால் பிறக்கும் எழுத்துக்கள். விடை இட்டு இன். அஞ்சாவது, கீழ் உதடும் மேல்வாய் பல்லும் இணைவதால் பிறக்கும் எழுத்து. விடை இவ். அடுத்து பொருத்துக. ஒன்னாவது இக்கு இங்கு. விடை நாவின் முதல் அன்னத்தின் அடி. ரெண்டாவது இச்சு இஞ்சு. விடை நாவின் இடை அன்னத்தின் இடை. மூணாவது இட்டு இன்னு, நாவின் நுனி அன்னத்தின் நுனி. இத்து இந்து, நாவின் நுனி மேல்வாய்ப்பல்லின் அடி. சிறுவினா ஒன்னாவது கொஸ்டின், எழுத்துக்களின் பிறப்பு என்றால் என்ன? விடை பக்கம் எண் 17. 17வது பக்கத்துல பிறப்பு ஹெட்டிங் கீழே உயிரின் முயற்சியால் அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எழுத்துக்களின் பிறப்பு என்பர் இது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இது ஒன்னாவது சிறுவினாக்குண்டான ஆன்சர். ரெண்டாவது கொஸ்டின், மெய்யெழுத்துக்கள் எவற்றை இடமாக கொண்டு பிறக்கின்றன? விடை பக்கம் எண் 17. 17வது பக்கத்துல எழுத்துக்களின் இடப்பிறப்பு ஹெட்டிங்க்கு கீழே வல்லின மெய் எழுத்துக்கள் அதுல செகண்ட் பாயிண்டா இருக்கும், அதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி பிறக்கின்றன வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. இதுவரை சிறுவினா ரெண்டாவது கொஸ்டினுக்கு உண்டான ஆன்சர். மூணாவது கொஸ்டின், லகர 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 மெய்களின் முயற்சி பிறப்பு பற்றி எழுதுக. விடை பக்கம் எண் 18. 18வது பக்கத்துல லகர முயற்சி பிறப்புக்கு வந்து இதுல இருந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து ஆரம்பிச்சு இது வரைக்கும் பிறக்கிறது வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் வந்து லகர, அடுத்து லகர இது மேல்வாய்ப்பல்லின் அடியை நாக்கின் ஓரங்கள் தடித்து நெருங்குவதால் பிறக்கிறது. இது செகண்ட் ஒன். அடுத்து தேர்டு இந்த லகரக்குண்டான ஆன்சர் இதுல இருந்து இது வரைக்கும். இது மூணாவது சிறுவினாக்குண்டான ஆன்சர். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.